பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களுக்கு இனிமேல் அந்த டேக்ஸு கட்ட வேண்டியது இல்லையாப்பா. இதை பயங்கரமாக பேசி திரியிறாங்க. பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் எவ்வளோ பெரிய இது தெரியுமா? ரிலீஃப் தெரியுமா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு? பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் மிடில் கிளாஸாடா? எனக்கு அதுதான் சார் புரிய மாட்டேங்குது. பன்னெண்டு லட்ச ரூபா சார், பன்னெண்டு லட்ச ரூபாயை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட சில பேர்லாம் பன்னெண்டு வருஷம் தவம் கிடக்கணும். அப்போ அவனையெல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஃபேமிலியே இல்லைன்னு சொல்லுவீங்க. ஃபே அந்த அந்த கேட்டகரியே உங்கள்கிட்ட கிடையாது. இல்லை இல்லை எதுக்கு சொல்கிறடா, இந்த ப அவங்க அந்த பன்னெண்டு லட்ச ரூபா கொடுக்குறவங்களுக்கு கட்டுறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வழி என்னன்ட்டு. அவங்கள பற்றி நம்ம தப்பு சொல்ல, அவங்களுக்கு அது ஹாப்பியான விஷயம். இனிமேல் அதான் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் ஹாப்பியாக இருப்பான். தண்டத்துக்கு இனிமேல் வந்து இந்த இன்சூரன்ஸு போடுறது, அப்புறம் இந்த வீட்டு ரெண்ட்டு வந்து தேவையில்லாமல் கொடுக்குறது, இன்னும் சில பல விஷயங்கள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் இனிமேல் அவங்க பண்ண வேண்டியதில்லை. அவங்களுக்கு அவங்க செலவு பண்ணிக்கலாம். அந்த பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க. புறைக்கிறது எவனோ ஒருத்தன் திட்டுறான், பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன் ஏன்டா எங்கள் நிலைமையெல்லாம் பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதான்னு திட்டுறான். காதில் விழுகுது, அதை கடந்துட்டு போது விடுங்க. இப்போ இந்த பன்னெண்டு லட்ச ரூபா சம்பளம் இல்லாமல் கீழே சில பேர் இருப்பாங்கல்ல, இந்த ரெண்டு லட்சம் வாங்குறவன், மூணு லட்சம், வாழ்க்கையில் இது வரைக்கும் டேக்ஸே கட்டாதவன், இன்கம் டேக்ஸே கட்டாதவன் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? டேக்ஸ்னால் என்னன்னே தெரியாது அவனுக்கு. ஏன்னா அதுக்கான வருமானமும் அவன்கிட்ட கிடையாது. கடைசி வரைக்கும் கடன் தான் வாங்குவான், வட்டி தான் கட்டுவானே தவிர அவன் வாழ்க்கையில் டேக்ஸுன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இப்போ இந்த டேக்ஸில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான ஒரு இதுன்னா ஒரு ஆஃபர்னால் வந்து இது அந்த பன்னெண்டு லட்ச ரூபா ஆஃபர். பட் அதை தாண்டி அதை தாண்டி ஏன்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் இருக்கிறதுனால பயங்கரமாக வந்து கேஷ் ஃப்ளோ வந்து இருக்கும். அதை எல்லோரும் அந்த வாங்குகிற சக்தி மொத்தம் பன்னெண்டு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு வாங்குறவன் இந்தியாவில் எவ்வளோ பேர் இருப்பான்னு நினைக்கிறீங்க? ஓவரால் டேக்ஸு கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் தான் வந்து பண்ணியிருக்காங்களாம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது. நம்ம நாட்டோட சனத்தொகை எவ்வளவு? நூற்றி முப்பது கோடியா? பத்து கோடி பேர் தான் டேக்ஸே ஃபைல் பண்ணியிருக்கான். பேலன்ஸு இதில் அந்த ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் இந்த சின்ன குழந்தைங்க, விமன்ஸு, விமன்ஸ் எல்லாம் இப்போ சொல்ல முடியாது. இதெல்லாம் க கொஞ்சம் தட்டி கழிச்சிட்டா அப்படின்னா பேலன்ஸ் இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? அப்போ இது எல்லாமே வெறும் பத்து பத்து கோடி பேர் தான் டேக்ஸு. அந்த பத்து லட்சத்துக்கு கீழே இருக்கிறவங்க வேறு, பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே டேக்ஸு ஃபைல் பண்ணவனே பண்ண இது பத்து கோடி பேர் தான் இருக்கானா. அப்போ இதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு உங்கள் பட்ஜெட் எப்படி இருக்குன்னு தெரியும்ல. ஜென்ரலாக எல்லாருக்கும் கேட்குறது என்ன எடுக்கிறதுன்றதை விட என்ன கொடுக்குறதுன்றது தான் மேட்ரு பட்ஜெட். அதுக்கு தான் பட்ஜெட்டே போடுறது. ஆனால் இவங்க பட்ஜெட்டை ஒவ்வொரு முறையும் எப்படி எடுக்கலாம், எவங்கிட்டேருந்து எடுக்கலாம், எவ்வளவு எடுக்கலாம், எவ்வளவு எடுத்தால் அவன் செத்துட மாட்டான், இல்லை கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. எவ்வளவு எடுத்தால் இவனை நம்ம உயிரோடு வச்சு இன்னும் நிறைய வந்து செய்யலாம், இந்த கணக்கில் தான் இருக்குது. இந்த பன்னெண்டு லட்ச ரூபா அப்படின்ற ஆஃபரு உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது? ஓகே, உங்களுக்கு இதை கேட்குறப்ப சந்தோ எனக்கு சந்தோஷமாக இல்லை. எனக்கு இது வந்து எந்த ஒரு ரியாக்ஷனையுமே கொடுக்க கிடையாது. இந்த ஏன்னா இந்த பன்னெண்டு லட்ச ரூபான்றது கண்டிப்பாக வந்து நான் இப்போதைக்கு பார்த்தது, இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. இனிமேல் பார்க்கலாம். ஆனால் இது வரைக்கும் ஒரே வருஷத்தில் ஒட்டு மொத்தமாக இது வரையும் சேர்ந்து சேர்ந்து பார்த்தா கூட பன்னெண்டு லட்ச ரூபா இருக்காது. அது உங்களுக்கு அந்த ஆஃபர் எப்படி இருக்குது, அம்மையார் நிர்மலா சீதாராமன் எந்த அளவுக்கு உங்களை வந்து நெஞ்சுக்குள்ளே போட்டு குடஞ்சிருக்காங்கன்றதை நீங்களும் சொல்லுங்கள்.